வாய்ஸ்
இன்னைக்கு வியாழக்கிழமை உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தில் மருத்துவர் எங்களுடைய வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் பல்வேறு செய்திகளை இங்கே சொல்லியிருக்கிறார்கள்.
வாய்ஸ் ஓகேவா சார்? பேசுகிறாங்க சார். பேசிட்டு
மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்ன பின்னாடி நான் என்ன சொல்ல முடியும்?
சார், பேசிட்டு
அவருடைய தொண்டர் நான் என்ன சொல்ல முடியும்? அதனால் மருத்துவர் ஐயா சொன்னது தான் இன்னைக்கு செய்தி.
ஆமாம்
இப்ப Anbumani நீக்கி இருக்கக்கூடிய நிலையில ஐயா வந்து உங்களை தொடர்ந்து பதவியில் நீடிப்பாருன்னு சொல்லியிருக்காரு.
நன்றி, வணக்கம்.
இது எப்படி பாக்குறீங்க?
அவர் தான் சொல்லிட்டாரே, மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன், மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன்.
அதை எப்படி பாக்குறீங்க? எப்படி உணர்றீங்க? ஐயா, நீங்க விருப்பப்பட்ட கூட்டணி அமைப்புன்னு சொன்னாங்க, நீங்க போய் கூட்டணி
நான் தான் ஐயா விரும்புகிற, ஐயா அறிவிக்கிற கூட்டணியை நான் விரும்புகிறேன்.
சார், சமாதானம் ஆயிட்டாங்க சார், ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்களா? அவரு வந்து
நன்றி, வணக்கம்.
சரி, இன்னைக்கு நீங்க கடந்த 2 நாளா சேலத்துல இருந்து அதிகமான அளவில் வந்து ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள் வராங்க.
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்கவே இன்னும் நீங்கள் பார்க்க தான் போறீங்க, தொடர்ந்து கூட்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்கு. சேலம் மாவட்டம் மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் ஏங்க நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், எது சொல்கிறோம், எல்லா மாவட்டங்களுமே ஐயா வந்து கால்படாத கிராமங்கள் இல்லை ஐயா. அதனால் இப்போ ஐயாவை பார்க்கறதுக்காக அணி அணியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் கூட்டிகிட்டுலாம் வரதில்லை, அவங்களாம் கிளம்பி வராங்க. இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், வியாழக்கிழமை பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தில் இருக்கிறதுனால யாரையும் பார்வையாளர் பார்க்க மாட்டாங்க ஐயா. அதனால் கூட்டம் அணி அணியாக வந்துட்டு இருக்குது, வேறு வழியெல்லாம் பார்க்க.
Anbumani ஆதரவாளர் கார்த்தி பேட்டி கொடுக்கும் போது அருளுக்கு வந்து நாங்க தக்க பாடம் புகட்டுவோம், வருகிற சட்டமன்ற தேர்தல் வருகிறது, நாங்க பாடம் புகட்டுவோம் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி சமாளிப்பீங்க?
நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அவர் ஏதாவது படிக்க சொன்னால் நான் படிக்கிறேன்.
சார் நேற்று சிவகுமார் எம்எல்ஏ கொடுங்க சார், ஒரு விளம்பரத்துக்காக arul mla வந்து நீங்கள் ஒரு அட்டகத்தின்னு சொல்லியிருந்தீங்களே சார், அதுக்கு சொன்னார். அவர் சொன்னது வந்து அட்டகத்தின்னு சொல்றது அவர் தான் போய் கேட்கணும்.
எனக்கு சிவகுமாரன் நெருக்கமான நண்பர், அவங்களாம் இருங்க, அவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லுவாங்க.
சார் விளம்பரத்துக்காக நீங்கள் விளம்பரம் தேடுறீங்க, டெய்லி நீங்கள் பத்திரிகைகளை சந்திக்கிறதே விளம்பரம் தேடுறீங்கன்றாரு
நான் வந்து என்னோட நட்புக்கு நான் மரியாதை கொடுக்குறவன், நட்புக்கு அன்பு கொடுக்க
சார். நீங்கள் சார்
ஐயா, இருவரும் இணையணும்னு எல்லாம் கூறிட்டு வர நிலையில ரெண்டு பேரும் இணையத்துக்கான சந்தர்ப்பம் கூடி
நண்பர்கள்
நிச்சயமாக இணைந்தே ஆக வேண்டும். காலத்தின் கட்டாயம். விரைவில் இணைவார்கள்.
சார்
தைலாபுரம் தோட்டத்திற்கு மருத்துவர் சின்னையா அவர்கள் வருவார். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாக இணைந்து 2026 நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி கூட்டணி உருவாக்குவதிலே மிக முக்கிய பங்கு வகிக்கும்.
Anbumani ஆதரவாளர் சேலத்துல உங்க அச்சுறுத்தல் இருக்குதா, மிரட்டல் இருக்குதா? உண்மை அங்க என்ன நடக்குது சேலத்துல?
ஏங்க அண்ணன், எங்க அண்ணங்க Anbumani, ஏங்க அவரை ஏங்க போய்
Anbumani அண்ணன் கார்த்தி அவர் ஆதரவாளர் கார்த்தி
சின்னையாவை போய் ஏங்க போய் பிசு பேசுறீங்க? அவர் எங்க அண்ணங்க, என்னை தூக்கி வளர்த்தவருங்க, என்னை தூக்கி வளர்த்தவர் எங்க அண்ணன் அவரு.
அவரை விடுங்க கார்த்தி
அதை போய் ஏங்க அப்படிலாம் போய் கேட்க முடியாது. ரொம்ப மன சங்கடமா இருக்கு.
இல்லைங்க, அவர் வந்து 12 மணி நேரம் கெடு கொடுத்தோம். ஆனா அதை வந்து நீங்க வந்து மதிப்பு கேட்கல.
எனக்கு யாருமே சொல்லலீங்களே, யாரு நான் என்ன தப்பு பண்ணேன் கெடுக்கணுன்றதுக்கு நான் என்ன யாரும் எனக்கு கெடுக்கு கொடுக்கல.
செல்போன்
பாலு சார் கொடுத்துருந்தார்.
யாருமே உங்க தரப்புல இருந்து யாருமே பேசல.
24 மணி நேரம் என் செல்லு ஆனில் தான் இருக்கும். 24 மணி நேரம் செல்லு ஆனில் தான் இருக்கும். நீங்கள் நைட்டு என்ன செக் பண்ணி பார்க்கலாம். 1:30 மணிக்கு நைட்டு, 2 மணிக்கு, 3 மணிக்கு, 5 மணிக்கு கூட ஃபோன் போட்டு பேசுங்க. ஒரு தடவை இல்லை ரெண்டாவது தடவை போட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, தொகுதி மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற யாரும் பேசுங்க.
ஏன்னா இத்தனை நாள் வாய் திறக்காத பால் வந்து அவர் வந்து 12 மணி நேரம் கெடு கொடுத்துருந்தோம். ஆனா அவர் அதை
என்கிட்ட சொல்லலையே, என் நம்பர் அவர்கிட்ட இருக்குது, அவர் நம்பர் என்கிட்ட இருக்குது. என்கிட்ட சொல்லியிருந்தேன் நான்.
அவர் கேட்டோம், பேட்டி கொடுக்கும்போது போன் அடிச்சோம், போன் எடுக்கல அப்படின்னு பால்.
உங்களுக்கு போன் அடிச்சாங்களா?
அதெல்லாம் எப்படி நான் போன் எடுக்க முடியும்?
PMK PP
யாரு போன ஏங்க அவெல்லாம் ஏங்க
பார்த்துருக்கலாம், Anbumani ஆதரவாளர்கள் போன வச்சிருக்கலாம்.
Arul Arul
என்னுடைய உயிருக்கு உயிரான நண்பர்கள் அவங்களாம், என் சகோதரர்கள்.
அவர்
சென்னையில போய் சந்திப்பீங்களா ஐயா அன்புமணியை?
முடிக்க போறாரு, எனக்கு அனுப்புனுங்க. நான்
நிச்சயமா சந்திப்பேன். ஏன் நான் தான் சொன்னேன், எங்க அண்ணன்னு சொல்லிட்டேங்களே.
என்னைக்கு போய்?
இன்னைக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு என்ன இருக்கா சார்? இன்னைக்கு போய் சந்திக்கிறது வாய்ப்பு இருக்கா?
இதைத்தான் அவங்க வந்து தப்பா எடுத்துக்கிறாங்க. பேட்டி கொடுக்க ஒரு மாதிரி கொடுக்குறாரு, ஆனா Anbumani க்கு ஆதரவா பேசுறாரு. ஆனா அவருடைய நடவடிக்கை எல்லாம் Anbumani க்கு எதிராகவே இருக்கு. ஐயா கிட்ட போய் தவறாக சொல்றாரு, அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்க அங்க பார்த்தீங்க, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. ஐயா ஐயா என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் செய்வேன். செய்யறதான் என் வேலையை தவிர நான் ஒன்றும் ஐயாவுக்கு சொல்றக்கூடிய அளவுக்கு நான் வந்து அவ்வளோ பெரிய அறிவாளி ஆள
என்ன, நீங்க வந்து பதவிக்காக தான் வந்து நீங்க வந்து அந்த சமூக வலைதளங்கள்ல பண்ணிட்டு இருக்காங்க.
எந்த தோட்டம் இல்லைங்க. இரட்டை நிலைப்பாடுன்னா என்ன தெரியுங்களா?
கரெக்ட் பண்ணிக்கலாம்.
நான் மீண்டும் சொல்வது, 1988ஆம் வருடம் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவனை சேலம் 4 ரோட்டில் எங்கள் அப்பா காட்டுறாரு. 100 காரில் போகிறாரு. போகும் பொழுது அவர் எல்லாத்தையும் பார்த்து கையாட்டும் பொழுது ஐயா என்னை பார்த்து கையாட்டின மாதிரி இருந்துச்சு. அப்போ என் மனசு சொல்லிச்சு, இந்த தலைவர் மாபெரும் தலைவர், நம்ம அருள்னு பேர் சொல்லி கூப்பிடணுமே ஒரு ஏக்கம், ஒரு ஆசை. அந்த ஆசையை 91ல் நிறைவேற்றினார். ஒரு சேலத்தில் மாநில மாநாடு போட்டோம். மாவட்ட அதில் வந்து ஐயா வந்து என்னை பார்த்து பேசிட்டார். அன்னைக்கே அந்த எண்ணம் ஆசை நிறைவேற்றுறது. அதுக்கு பின்னாடி பல பதவிகள் பல பொறுப்புகளை தந்த ஒரு மகத்தான தலைவர் இவர். மாறும் இவரை விட்டுட்டு நான் வேற யாராச்சும் ஒரு தலைவரை தேடினால் நான் இரட்டை வேடம் போடுவதாக அர்த்தம். என்றைக்கு 1988ஆம் வருடம் யாரை தலைவராக ஏற்றானோ அவர் வழியிலே என் உயிர் இருக்கிற வரைக்கும் இருப்பேன். ஐயா அவர்களை தொடர்ந்து எனக்கு தலைவர் எங்க சின்னையா தான், அண்ணன் Anbumani அவர்கள் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு முறை சொல்லல, 100 முறை சொல்லல, 1000 முறை இல்லை, 1,00,000 முறை சொன்னாலும் மருத்துவர் ஐயா அவருடைய பின்பற்றி என்னுடைய தலைவர் எங்க அண்ணன் சின்னையா Anbumani ராமதாஸ் தான். அதையும் நான் சொன்ன நேற்று, அவர் என்னை வைத்துக் கொண்டால் உடனிருந்து பொறுப்பாளராக பணியாற்றுவேன், இல்லாவிட்டால் எங்க சின்னையா அண்ணன் Anbumani யினுடைய ஆதரவாளராக தொண்டனாக இருந்து அவருக்கு ஆதரவாக பணி செய்வேன். இப்போ அவர் சொல்ல மாட்டாரு. அப்படியே சொன்னாலும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்தவனாக தொடர்ந்து என்னுடைய பணி என் உயிர் உள்ளவரை தொடர்ந்து, அது எந்த மாற்றம் இல்லை. இன்னொரு தலைவரை என் வாழ்க்கையில தேடவே மாட்டேன். எனக்கு ஒரே தலைவர் ஐயா, அதற்கு அடுத்தபடியாக நான் Anbumani ராமதாஸ் தான்.
ஒன்றாகி.